அந்த ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான கடை தான் அது. அந்த கடையோட மையமாக இருந்தவங்க ரெண்டு பெண்கள், கௌரியும் பிரியாவும். கௌரி அறுபது வயசை தாண்டியவங்க. அவங்களோட கைவண்ணத்தில் உருவான ஃபில்டர் காப்பி இந்த தெருவுலையே ரொம்ப பிரபலம். அவங்க போடுற காப்பி டிகாஷன்னா அது கரண்டி கூட உள்ளே போக முடியாத அளவில் அடர்த்தியாக இருக்கணும். ஆனால் அவங்களோட மருமக பிரியா அதுலேருந்து ரொம்ப வித்தியாசமானவங்க. இருபதுகளில் இருக்கிற அவங்க கைபேசியில தான் தன்னோட உலகத்தையே கண்டவங்க. அவங்களுக்கு எதுலையுமே ஒரு புதுமை வேணும். பாரம்பரியத்தை தாண்டாத கௌரியோட கரார் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சாயங்கால நேரத்தில் தொலைக்காட்சியில் ஒரு சமையல் நிகழ்ச்சியும் ஓடிக்கிட்டு இருந்தது. பிரியா கண்களை அகல விரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. அது ஒரு முட்டை காப்பி பத்தின நிகழ்ச்சி. முட்டையோட மஞ்சக்கருவை சர்க்கரையோட அடித்து ஒரு பஞ்சு போன்ற கிரீமை உருவாக்குறத அவ வியப்போட பார்த்துக்கிட்டு இருந்தா. அத்தை பார்த்தீங்களா, முட்டையை காப்பியில சேர்க்குறாங்க அப்படின்னு சத்தமாகவும் சொன்னான். கௌரி அடுப்பங்கரையிலேருந்து தலையை தூக்காம, சேர்க்கக்கூடாது பிரியா, காப்பி தனியாவே ஒரு ராஜாவா இருக்கணும், முட்டையை அவிச்சு கொடு, இந்த கூத்தெல்லாம் இங்கே வேணாம், இந்த மாதிரி கடையில செஞ்சு கொடுத்து மானத்தை வாங்கிடாதேன்னு அதட்டலாவும் சொன்னாங்க கௌரி. ஆனா பிரியாவோட மனசுல அந்த முட்டை கிரீம் காப்பியோட கனவு தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எப்படியாவது அத்தையை சம்மதிக்க வைக்கணும்னு ஒரு முடிவும் எடுத்தா. ஒரு வாரம் அவங்கள்ட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி, உன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கோ, ஆனா என்னோட காப்பியோட சுவை மாறவே கூடாது. நீ புதுசா ஏதும் செஞ்சு என்னோட காப்பி பேரை கெடுத்துட்ட இந்த கடைக்கு நீ வரவே கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையோட சம்மதிச்சாங்க கௌரி. கடையும் திறக்கப்பட்டுச்சு. கௌரி தன்னோட ஸ்டைல்ல சரியான அளவு பாலும் டிக்காஷனும் சேர்த்து ஃபில்டர் காப்பியையும் வேகமா ஊத்துனாங்க. பிரியா ஒரு மூலையில எக்ஸ்பிரஸோ மெஷின், முட்டை, பீட்டர்னு தனியா அவளோட முட்டை காப்பிக்கான தயாரிப்புலையும் மூழ்கினான். வாடிக்கையாளர்களும் குழப்பத்தோட பார்த்தாங்க, இந்த கடையில எதை ஆர்டர் செய்யறதுன்னு. ஒரு அதிகாலை நேரத்துல கௌரியும் வழக்கம் போல டிக்காஷன் பாத்திரத்துல கவனமா பாலையும் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல பிரியா கொண்டு வந்துகிட்டு இருந்த முட்டை கிரீமும் எதிர்பாராத விதமாக அவளோட கை தவறி கொஞ்சம் கிரீமும் கௌரியோட பாத்திரத்திலையும் விழுந்துச்சு. ஐயையோ, என்னடி இப்படி செஞ்சுட்டேன், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னோட காப்பியோட புனிதமே கெட்டு போச்சே அப்படின்னு கௌரியும் ஆத்திரத்துல கத்துனாங்க. அந்த கிரீம் கலந்த பாலையை கொட்டுறதுக்கு கௌரியும் தயாரானாங்க. அப்போ பார்த்து கௌரியோட கடைக்கு வர அந்த வயதான வாடிக்கையாளரும் உள்ள வந்தாரு. கௌரி, சீக்கிரம் ஒரு காப்பி கொடு, அவசரமா ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாரு. அவசரத்துல வேற வழி இல்லாம கௌரியும் அவங்க கையில வச்சிருந்த அந்த கிரீம் கலந்த காப்பியையும் வாடிக்கையாளருக்கு கொடுத்தாங்க. வாடிக்கையாளரும் அவங்க குடிச்ச அடுத்த நொடியில அவங்களோட முகமே மாறுச்சு. என்ன கௌரி, இன்னைக்கு காப்பி தேவாமிர்தம் போல இருக்குதே, மேல ஒரு லேசான கிரீம் போட்டு அழகா செஞ்சிருக்கீங்களே, இந்த காப்பியோட சுவை புதுமையாவும் ரொம்ப நிறைவாகவும் இருக்கு, இது என்ன காப்பி அப்படின்னு வியப்போடையும் கேட்டாரு. இதை கேட்ட கௌரியும் திகச்சே போயிட்டாங்க. பிரியாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு.
அப்பதான் பிரியாவுக்கும் புரிஞ்சிச்சு, தான் தயாரிச்ச அந்த நவீன முட்டை கிரீமு கௌரியோட பாரம்பரிய ஃபில்டர் காப்பியோட சேரும்போது தான் அது ஒரு புதிய சுவை கொடுக்குன்னு. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அவங்க புதுவித முட்டை காப்பியும் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. கௌரி கரெக்டான அளவுல ஃபில்டர் காப்பி டிகாசன் இறக்கி பால் கலந்து வச்சாங்க. பிரியா அது கூட முட்டையோட மஞ்ச கருவை சர்க்கரையோட அடிச்சு அந்த கிரீமை காப்பி மேல மெல்ல அலங்காரம் போல சேர்த்தாங்க. அதுல இருந்து அந்த கடை மாமியார் மருமகளோட மோதலை மட்டுமல்ல, பழமையையும் புதுமையும் இணைக்கிற ஒரு அடையாளமாகவும் மாறுச்சு. காப்பி கோப்பையை நீட்டும் போதெல்லாம் கௌரி தன்னோட மருமகளை பார்த்து லேசா சிரிப்பாங்க. பாரம்பரியமான காப்பியும் அதுக்கு மேல இருக்கிற முட்டை கிரீமும் சேர்ந்ததுனால இது அறுசுவை முட்டை காப்பின்னு.